பொன்னார் திருவடிகளே போற்றி போற்றி. நண்பர்களே, வரம் தந்து வாழ வைப்பாள் வாராகி அம்பிகாங்கிற தலைப்புல வாராகி அம்மையை பற்றி பார்த்து வரோம். இன்னைக்கு வாராகி அம்மையினுடைய வடிவங்களும் தத்துவங்களையும் பற்றி பார்க்க போறோம். அண்டம் முழுவதும் ஆட்சி செய்யக்கூடிய ராஜராஜேஸ்வரனுடைய படை தலைவியாகவும், சப்த மாதர்கள்ல ஐந்தாவது தேவியாகவும், உன்மந்த பைரவனின் பத்தினியாகவும், பக்தர்களின் குலங்காக்கும் பரதேவதையாகவும் இருக்கக்கூடிய வாராகி அம்மையினுடைய பராக்கிரமங்களை நம்ம என்ன செய்ய முடியாது, அளவிட்டு பார்க்க முடியாது. எல்லாரும் மிகுந்த உக்கிரம் கொண்ட தேவதையாக வாராகி அம்பிகை வழிபட்டாலும் இந்த உலகத்திலே இருக்கக்கூடியதுல கருணை கடல், அன்புக்கு கட்டுப்படக்கூடிய மிகவும் லகுவான தேவதை யாரு? இந்த வாராகி அம்பிகா. அன்னை வந்து ராஜராஜேஸ்வரன் பெரும் சேனைகளை வழிநடத்தும் மகா சேனாதிபதி அப்படிங்கிற சேனாதிபதியாக இருக்கக்கூடிய வாராகியை நீங்க மனமுருகி அழைத்தால் அடுத்த நொடியை நம்ம முன்ன தோன்றி குறைகளை களையக்கூடிய வல்லமை பெற்றவள் தான் இந்த மகா வாராகி அம்பிகா. அன்னைக்கு பக்தர்களை யாராவது சீண்டி பார்த்தாங்கன்னா, துன்புறுத்துறாங்கன்னா, இந்த பில்லி சூன்யம் ஏவல் வஞ்சனை செய்யறாங்கன்னா தயவு தாட்சியம் இல்லாம தண்டிக்கக்கூடிய தண்டநாதா சப்தமாதர்கள் ஐந்தாவது தேவியானதால தான் பஞ்சமின்னு சொல்றாங்க. அந்த பஞ்சமி தேவி மூன்று கண்களை கொண்டதால சிவான்னு சொல்றாங்க. அதனாலதான் இந்த லோகநாயகி எல்லாம் வல்ல சதாசிவமூர்த்திக்கு மனைவியாக பஞ்சமிய குறிப்பிட்டிருக்காங்க. ஆக்ஞா சக்கரத்துல இருக்கக்கூடியதால ஆக்ஞா சக்கரேஸ்வரினும் சொல்லப்படுது. உன்மந்த பைரவரின் பத்னியானதால பைரவின்னும் அண்ட சராசரங்களுக்கு அதிபதியாக நகரத்துல வீற்றிருக்காங்க. சரியா? காசியில காலபைரவருக்கு இணையா பைரவிங்கிற இதுல வீற்றிருக்காங்க. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ராஜராஜேஸ்வரின் தேவிக்கு மந்திரினியாக ராஜமாதங்கியும் படை தளபதியாகவும் சப்தமாதர்ல அஞ்சாவது வரக்கூடிய வாராகி அம்பிகை வீட்டிலிருந்து நம்மளை எல்லாம் காத்து வராங்க. இனி அன்னை பயணிக்கக்கூடிய ரதத்துக்கு பேரை பார்த்தீங்கன்னா கிரிசகிரம். எல்லாம் வல்ல வாராகி அம்பிகை பயணிக்கக்கூடிய ரதத்தினுடைய பெயர் கிரிசகிரம். கிரின்னா காட்டுப்பன்றி, காட்டுப்பன்னின்னு பொருள். காட்டுப்பன்னிகளால் இழுத்து செல்லக்கூடிய ரதத்துல தான் அன்னை பயணிக்காங்க. அதனாலதான் அது கிரிசகிரம். இதை வந்து நம்ம லலிதா சகஸ்ரநாமத்துல கிரிச்சக்கர ரதாரூட தண்டநாதா புரஸ்கிருதா அப்படிங்கிற ஒரு லைன் வரும். லலிதா சகஸ்ரநாமம் படிச்சவங்களுக்கு தெரியும். கிரிச்சக்கர ரதாரூடா தண்டநாதா புரஸ்கிருதா அப்படின்னு சொல்லிட்டு லலிதா சகஸ்ரநாமத்துல போற்றப்பட்டிருக்கு. வாராகி மந்திரங்கள்லே மிக சிறந்ததும் அனைத்து சம்பத்துக்களும் உபாசகர்களுக்கும் உபாசகர்களின் வம்சத்திற்கு புண்ணியத்தை அளிக்க வல்லதும் வாக்குவன்மை அகசத்ரு புறசத்ரு. அகசத்ருன்னு இருக்காங்க, புறசத்ரு வெளியில இருந்து வரக்கூடிய சத்ரு, நம்ம மனசுக்குள்ள இருக்கக்கூடிய அழுக்கு அது அகசத்ரு. இப்படி இரு சத்ருக்களிடமிருந்து நம்மை காப்பதும், மேலும் நம்முடைய நாம வாழக்கூடிய பகுதியையும் நாம பிறந்திருக்கக்கூடிய நாட்டையும் அரணாய் நின்று காப்பது இந்த மகா வாராகி அம்பிகா தான். மகா வாராகி அம்பிகாவினுடைய காயத்ரி மந்திரம் பார்த்தீங்கன்னா சியாமலாயச வித்மகே கலகஸ்தா யதிமகி தன்னோ வாராகி பிரச்சோதயா. அம்மாவுக்கு பல பேர்கள் இருக்கு.
அங்க பிரத்யங்க தேவதை, உன்மந்த பைரவி, சொப்ன வாராகி, திரஸ்கரணி. மேலும் அன்னை வந்து ஸ்ரீ வாராகி, வார்த்தாளி, அஸ்வாரூபா, பஞ்சமி தேவி, பைரவி அப்படின்னு பல பெயர்கள் இருந்தாலும் வாராகிக்கான சக்தி வாய்ந்த ஒரு 12 நாமங்கள் பஞ்சமி, அண்டநாதா, சங்கேதா, சமயஸ்வரி, சமய சங்கேதா, வாராசி, போத்தினி, சிவா, வார்த்தாசி, மகாசேனா, ஆக்ஞா சக்ரேஸ்வரி, அரிக்னி இப்படிங்கிற 12 நாமங்கள் மிக உயர்ந்த நாமங்களா இருக்கு. நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்துல காமாட்சியாகவும், ஸ்ரீ மாதங்கியாக, மதுரையில மீனாட்சியாகவும், படை தளபதியாகிய வாராகியாகவும், திருவானைக்காவல்ல அகிலாண்டேஸ்வரியாக இருந்து நமக்கு அருள் புரிகிறாங்க. சப்த மாதர்கள்ல மிகவும் சக்தி வாய்ந்தவளாகவும் தனித்தன்மை பெற்றவளாகவும் இருக்கக்கூடியது அஞ்சாவதாக வரக்கூடிய பஞ்சமியான அன்னை ஸ்ரீ வாராகி தேவி. அடியவர்களின் துயர்களை கலந்து அருள்பாலித்து நமக்கெல்லாம் உயர்ந்த ஞானத்தையும் குண்டலினி சக்தியை எழுப்புவதற்கான ஆற்றலையும் தரக்கூடியது இந்த வாராகி அம்பிகை. வாராகி அம்பிகையினுடைய ரூபம் எப்படி இருக்குன்னா பன்றி முகம், கோர பற்கள் கொண்டு உக்ர ரூபமாக காட்சி தரும். வாராகி தேவி உக்ர தெய்வமாக காட்சி தருவாங்க. இப்படி உக்ர தெய்வமாக காட்சி தரதுனாலே பக்தர்கள் எல்லாம் பயந்து, பயத்தின் காரணமாக சரியான புரிதல் இல்லாமல் இந்த வாராகி அம்பிகை வழிபடுவது என்ன செஞ்சுட்டாங்க, இடைக்காலகட்டத்தில் தவிர்த்துட்டாங்க. தற்சமயம் இந்த வாராகி வழிபாடு மிகவும் பிரபலம் அடைந்து பல்வேறு இடங்கள் ஸ்ரீ வாராகி ஆலயங்களும் சன்னதிகளும் நிர்மாணிக்கப்பட்டு வருது. வாராகி வடிவங்கள், தத்துவங்கள் நாம அறிந்து கண்டிப்பா வாராகி அம்பிகை நாடணும். ஏன்னா விவசாயம் செழிக்க ஒரே வழி வாராகி, வாராகி அம்பிகா வழிபாடு. வாராகி இல்லாத இடத்துல விவசாயம் இருக்காது. பழைய காலத்துல நம்ம மானிடர்கள் விவசாயம் பண்றதுக்கு, உழுவதற்கு வராகி, அதாவது பன்றிகளை தான் பயன்படுத்தியிருக்காங்க. அதை எப்படி கருடனை பார்த்து ஏரோப்ளேன் கண்டுபிடிச்சாங்களோ அந்த மாதிரி பன்றிகளை வச்சு தான் நம்ம விவசாயத்துக்கு பயன்படுத்துகிற அந்த மேலி அப்படிங்கிற உழவுக்கு பயன்படுத்துகிற கலப்பையை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால தான் வாராகி அம்பிகை கையில் கலப்பை ஆயுதம் கொடுத்துருக்காங்க. வாராகி அம்பிகை நமக்கு அனுகிரகம் புரிந்தால் விவசாயம் செழிக்கும், நாமும் நல்லா இருப்போம். நம்ம கையில் ஒரு உலக்கை கொடுத்துருப்பாங்க. எதுக்கு அப்படின்னா நிறைய பேர் அதை தவறான கண்ணோட்டத்தில் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த உலக்கை எதுக்குன்னா நம்முடைய மூலாதாரத்திலிருந்து குண்டலினி சக்தி மேலே எழும்பி வரும்போது அதை கீழே இறங்க விடாமல் தட்டி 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 மேலே ஏற்றுவதற்காக, ஆக்ஞா சக்கரத்திலிருந்து அதை மேல் ஏற்றி விடுவதற்காகத்தான் அந்த உலக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. நண்பர்களே, இன்றைய கிருஷ்ணரோட பயணம் எப்படி இருந்துன்னு சொல்லுங்க. நம்ம வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ண, கோவிந்த கோவிந்த கோவிந்தா.